Jaffna Gallery சொந்தங்களுக்கு இனிய காலை வணக்கம். இலங்கையில் நாளாந்தம் வெளியாகும் பத்திரிகைகளின் முக்கிய செய்திகளை பற்றி பேப்பர் டைம் நிகழ்ச்சி ஊடாக பார்த்து வருகின்றோம். அந்த வகையில் பதினோராம் தேதி ஜூன் மாதம் இரண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டு வெளியான பத்திரிகைகளின் முக்கிய செய்திகளை பற்றி பார்க்கலாம். முதலில் உதயன் பத்திரிகையில் அமைந்துள்ள முக்கிய செய்திகளாக, தையிட்டி திஸ்ஸவிகாரைக்கு தமிழர் எதிர்ப்பில்லையாம், சிங்கள அமைப்பு கண்டுபிடிப்பு. தையிட்டி திஸ்ஸவிகாரையை யாழ்ப்பாணத்தில் உள்ள தமிழர்கள் எதிர்க்கவில்லையாம், புலம்பெயர் தமிழர்களே எதிர்க்கின்றனர் என்று சிங்கள அமைப்பொன்று தெரிவித்துள்ளது. தையிட்டி திஸ்ஸவிகாரையில் இடம்பெற்ற வழிபாட்டின் பின்னர் அவர்கள் ஊடகங்களிடம் தெரிவித்துள்ளதாவது, யாழ்ப்பாணம் தையிட்டி திஸ்ஸவிகாரைக்கு அருகாக வசிக்கும் தமிழர்களும் யாழ்ப்பாணத்தில் வசிக்கும் தமிழர்களும் விகாரையை எதிர்க்கவில்லை. ஆனால் புலம்பெயர் தமிழர்களே விகாரைக்கு கடும் எதிர்ப்பை பதிவு செய்து வருகின்றனர். தங்களின் சுயலாபத்துக்காக விகாரையை அடிப்படையாக வைத்து திட்டமிட்டு பிரச்சனைகளை ஏற்படுத்துகின்றனர் என்றார் என்றவாறாக அந்த செய்தி காணப்படுகின்றது. முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றொரு முக்கிய செய்தியாக, தையிட்டி திஸ்ஸவிகாரையில் நேற்று பதற்ற நிலை, நூற்றுக்கணக்கில் போலீசார் குவிப்பு, கலகமடக்கும் போலீசாரும் களமிறக்கம். யாழ்ப்பாணம் தையிட்டியில் சட்டவிரோதமாக அமைக்கப்பட்டுள்ள திஸ்ஸ விகாரை பகுதியில் நேற்று பல நூறு சிங்கள மக்கள் வழிபாடுகளுக்காக அழைத்து வரப்பட்ட நிலையில் அந்த பகுதியில் பெரும் பதற்றம் ஏற்பட்டது. பௌர்ணமி தினமான நேற்று தையிட்டி திஸ்ஸவிகாரையில் பொசன் வழிபாடுகள் இடம்பெற்றன. இதை முன்னிட்டு சிங்கள மக்கள் பேருந்துகளில் அழைத்து வரப்பட்டனர். அத்துடன் விகாரைக்காக ஆக்கிரமிக்கப்பட்ட தமது காணிகளை விடுவிக்குமாறு வலியுறுத்தி நூற்றுக்கணக்கான தமிழர்கள் போராட்டத்தில் ஈடுபட்டனர். இதனால் வழமைக்கு மாறான பதற்ற நிலையொன்று தையிட்டி திஸ்ஸவிகாரை பகுதியில் நேற்று ஏற்பட்டிருந்தது. வழிபாட்டுக்காக வந்த சிங்கள மக்களும் அவர்களுடன் வந்த ஊடகவியலாளர்களும் தனியான பாதை ஊடாகவே அழைத்துச் செல்லப்பட்டனர். ஆயிரக்கணக்கான சிங்கள மக்களை கொண்டு வருவதற்கு சில சிங்கள கடும்போக்கு செயற்பாட்டாளர்கள் அண்மை காலமாக தீவிரமாக இயங்கி வந்ததால் வழக்கத்துக்கு மாறாக நேற்று உச்சகட்ட பாதுகாப்பு ஏற்பாடுகள் செய்யப்பட்டிருந்தன. கொழும்பிலிருந்து கலகமடக்கும் போலீசார் களமிறக்கப்பட்டதுடன் தண்ணீர் தாரை வாகனமும் கொண்டு வரப்பட்டிருந்தது. அத்துடன் யாழ்ப்பாணத்தில் உள்ள பல்வேறு போலீஸ் நிலையங்களைச் சேர்ந்த அஞ்சூறுக்கும் மேற்பட்ட போலீசார் பாதுகாப்பு கடமையில் ஈடுபட்டிருந்தனர். எனினும் எவ்வித அசம்பாவிதங்களும் அங்கு ஏற்படவில்லை என்றவாறாக இந்த செய்தி தொடர்ந்து செல்கின்றது. முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றும் ஒரு முக்கிய செய்தியாக, பொது மன்னிப்பு என்ற போர்வையில் அறுபத்தெட்டு கைதிகள் இதுவரை சட்டவிரோத விடுவிப்பு, கொழும்பு நீதிமன்றில் பகீர் தகவல். ஜனாதிபதியின் பொது மன்னிப்பு என்ற பெயரில் இதுவரை அறுபத்தெட்டு கைதிகள் சட்டவிரோதமாக விடுவிக்கப்பட்டுள்ளமை கண்டறியப்பட்டுள்ளது என்று மேலதிக சொலிசிஸ்டர் ஜெனரல் திலீப பீரிஸ் கொழும்பு நீதவான் நீதிமன்றத்தில் தெரிவித்தார். மேலதிக சொலிசிஸ்டர் ஜெனரல் திலீப் பீரிஸின் கூற்றுப்படி இரண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு நத்தார் பண்டிகையின் போது ஐம்பத்தி ஏழு கைதிகளும் இரண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டு சுதந்திர தினத்தின் போது பதினோரு கைதிகளும் தேவையான நிபந்தனைகளை பூர்த்தி செய்யாத போதிலும் சட்டவிரோதமாக விடுவிக்கப்பட்டுள்ளனர். பணி நீக்கம் செய்யப்பட்ட சிறைச்சாலை ஆணையாளர் நாயகம் துசார நிசாந்த உப்புல்தெனியவை கொழும்பு மேலதிக நீதவான் நீதிமன்றத்தில் நேற்று முன்னிலைப்படுத்திய போதே இந்த தகவலை வெளியிட்டுள்ளார் என்றவாறாக இந்த செய்தி தொடர்ந்து செல்கின்றது. முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றொரு முக்கிய செய்தியாக, கைதி விடுவிக்கப்பட்ட விவகாரம் அதிகார முறைகேட்டுக்கு எதிராக கடும் நடவடிக்கை, நீதியமைச்சர் திட்டவட்டம். வெசாக்கை முன்னிட்டு பொது மன்னிப்பு வழங்குவதற்காக நீதியமைச்சு ஜனாதிபதி செயலகத்துக்கு அனுப்பிய பட்டியலிலும் ஜனாதிபதி செயலகம் சிறைச்சாலை தலைமையகத்துக்கு அனுப்பிய பெயர் பட்டியலிலும் எச் அத்துல திலகரத்ன என்ற கைதியின் பெயர் இல்லை. எனவே அதிகாரத்தை முறைகேடாக பயன்படுத்தியவர்களுக்கு எதிராக கடும் சட்ட நடவடிக்கை எடுக்கப்படும். இவ்வாறு நீதி மற்றும் தேசிய ஒருமைப்பாட்டு அமைச்சர் சட்டத்தரணி ஹர்ஷன நாணயக்கார தெரிவித்துள்ளார். ஜனாதிபதியின் அதிகாரத்தை முறைகேடாக பயன்படுத்தி சட்டவிரோதமான முறையில் அனுராதபுரம் சிறைச்சாலையிலிருந்து கைதி ஒருவர் விடுவிக்கப்பட்டமைக்கு எதிர்ப்பு தெரிவித்து சிறை கைதிகளின் உரிமைகளை பாதுகாக்கும் அமைப்பினர் நீதியமைச்சின் முன்பாக நேற்று முன்தினம் போராட்டத்தில் ஈடுபட்டனர். அவர்களை நீதியமைச்சின் காரியாலயத்துக்குள் அழைத்து அவர்களுடன் சுமூகமான முறையில் அமைச்சர் கலந்துரையாடினார். அதன்போதே அவர் இவ்வாறு தெரிவித்துள்ளார் என்றவாறாக அந்த செய்தி தொடர்ந்து செல்கின்றது. முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றொரு முக்கிய செய்தியாக, காற்றாலை மின் உற்பத்தி மன்னாரில் எதிர்ப்பு போர். மன்னாரில் முன்னெடுக்கப்பட்ட திட்டமிட்டப்பட்ட காற்றாலை மின் உற்பத்தி மற்றும் அத்துமீறிய வகையில் இடம்பெற்று வரும் கனிய மணல் அகழ்வு ஆகியவற்றுக்கு எதிர்ப்பு தெரிவித்து மன்னாரில் இன்று பெரும் போராட்டம் ஒன்று இடம்பெறவுள்ளது. மன்னார் பிரஜைகள் குழுவில் நேற்று காலை இடம்பெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பின் போது மன்னார் பிரஜைகள் குழுவின் தலைவர் அருட்தந்தை மார்க்கஸ் அடிகளார் மேலும் தெரிவித்துள்ளதாவது, மன்னாரில் மக்களின் வாழ்வியலை பாதிக்கும் வகையில் சூழலுக்கு விரோதமான பல செயற்பாடுகள் இடம்பெற்று வருகின்றன. இவற்றில் காற்றாலை மின் உற்பத்தி மற்றும் கனிய மணல் அகழ்வு ஆகியவற்றால் ஏற்படும் பாதிப்புகள் மிக பெரிய அளவில் காணப்படுகின்றன. இந்த விடயங்களுக்கு மாவட்ட ஒருங்கிணைப்பு குழு கூட்டம் உள்ளிட்ட பல்வேறு சந்தர்ப்பங்களில் மக்கள் கடுமையான எதிர்ப்பை பதிவு செய்துள்ளனர். எனினும் அத்துமீறல்கள் தொடர்ந்தே வருகின்றன. எனவே இவ்வாறான நடவடிக்கைகளுக்கு எதிராக மன்னாரில் நாளை, அதாவது இன்று, பேரணி ஒன்று முன்னெடுக்கப்பட உள்ளது. பேரணியை தொடர்ந்து ஜனாதிபதிக்கு அனுப்பி வைப்பதற்காக மனு ஒன்று மன்னார் மாவட்ட செயலரிடம் கையளிக்கப்படும் என்றார் என்றவாறாக அந்த செய்தி காணப்படுகின்றது. இவை உதயன் பத்திரிகையில் இந்த முக்கிய செய்திகள். இனி வலம்புரி பத்திரிகையின் முக்கிய செய்திகளை பற்றி பார்க்கலாம். வலம்புரி பத்திரிகையின் முதற் பக்கத்தில் அமைந்துள்ள முக்கிய செய்திகளாக, ஜேர்மனிக்கு பயணமானார் ஜனாதிபதி அனுர. ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க உத்தியோகபூர்வ விஜயம் மேற்கொண்டு ஜேர்மனிக்கு பயணமாகியுள்ளார். மூன்று நாட்கள் உத்தியோகபூர்வ விஜயம் மேற்கொண்டு நேற்றிரவு ஜனாதிபதி நாட்டிலிருந்து புறப்பட்டுச் சென்றுள்ளார். ஜேர்மனியின் ஜனாதிபதி பிராங்க் வோல்டரின் அழைப்பின் பேரில் இந்த விஜயம் அமைந்துள்ளது. இன்று முதல் ஜூன் பதிமூன்று வரை இடம்பெறும் இந்த விஜயத்தின் போது ஜனாதிபதி ஜேர்மனியின் ஜனாதிபதி, பெடரல் அரசின் முதலமைச்சர்கள் மற்றும் பிற உயர்மட்ட பிரதிநிதிகளை சந்தித்து இருதரப்பு கலந்துரையாடல்களில் ஈடுபடுவார். ஜனாதிபதி அனுரகுமார அரசநாயக்கவுடன் வெளியுறவு, வெளிநாட்டு வேலைவாய்ப்பு மற்றும் சுற்றுலா அமைச்சர் விஜித ஹேரத் மற்றும் இலங்கை முதலீட்டு சபையின் தலைவர் ஆகியோர் இந்த விஜயத்தில் பங்கேற்றுள்ளனர் என்றவாறாக அந்த செய்தி தொடர்ந்து செல்கின்றது. முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றொரு முக்கிய செய்தியாக, பொறுப்புக்கூறலை நிறைவேற்ற ஜனாதிபதியிடம் வலியுறுத்துக, ஜேர்மனியிடம் மனித உரிமைகள் கண்காணிப்பகம் தெரிவிப்பு. பொறுப்புக்கூறல் மற்றும் மனித உரிமைகள் தொடர்பான தமது உறுதிமொழிகளை நிறைவேற்றுவதற்கு ஜனாதிபதி அனுரகுமார அரசநாயக்கவை ஜேர்மனி வலியுறுத்த வேண்டும் என மனித உரிமைகள் கண்காணிப்பகம் கோரியுள்ளது. ஜனாதிபதி அனுரகுமார அரசநாயக்க இன்று உத்தியோகபூர்வ விஜயமாக ஜேர்மனி செல்ல உள்ள நிலையில் ஜேர்மனிக்கான மனித உரிமைகள் கண்காணிப்பகத்தின் பணிப்பாளர் பிலிப் பிரிஷ் அறிக்கை ஒன்றின் ஊடாக இந்த கோரிக்கையை விடுத்துள்ளார். முப்பது வருட யுத்தத்தின் போது கொலைகள், சித்திரவதை மற்றும் பாலியல் வன்முறை உள்ளிட்ட பரவலான துஷ்பிரயோகம் இடம்பெற்றுள்ளன. அத்துடன் யுத்தத்தின் இறுதிக்கட்டங்களில் அரச படைகள் பொதுமக்களை தாக்கியதுடன் சிலரை வலுக்கட்டாயமாக காணாமல் ஆக்கியுள்ளன. போருக்கு பின்னர் ஐக்கிய நாடுகள் மனித உரிமைகள் பேரவை பொறுப்பு கூறலின் அவசியத்தை எடுத்துக்காட்டும் பல தீர்மானங்களை நிறைவேற்றியுள்ளதுடன் சாட்சிய சேகரிப்பு செயல்முறையையும் நிறுவியுள்ளது. எனினும் அனுரகுமார அரசநாயக்கவின் அரசாங்கமும் இதுவரையான செயற்பாடுகளை பொறுத்தவரையில் அதன் முன்னைய அரசாங்கமிருந்து வேறுபட்டதாக தெரியவில்லை. இதன்படி போர்க்குற்றங்களில் தொடர்புடைய முன்னாள் சிரேஷ்ட அதிகாரிகளை பாதுகாத்து பேரவையின் கோரிக்கைகளை நிராகரித்துள்ளது என்று குறிப்பிடப்பட்டுள்ளது என்றவாறாக அந்த செய்தி தொடர்ந்து செல்கின்றது. முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றும் ஒரு முக்கிய செய்தியாக, சிறைச்சாலை தலைமையகம் சட்டவிரோதமான முறையில் கைதிகளை விடுவித்துள்ளது, ஜனாதிபதி அனுரகுமார அரசநாயக்க தெரிவிப்பு. சிறைச்சாலை தலைமையகம் சட்டவிரோதமான முறையில் கைதிகளை விடுவித்துள்ளது. சிறந்த மாற்றத்துக்கு அனைவரும் தயாராக வேண்டும் என ஜனாதிபதி அனுரகுமார அரசநாயக்க தெரிவித்துள்ளார். அனுராதபுரம் மிகிந்தலை விகாரையில் நேற்று செவ்வாய்க்கிழமை நடைபெற்ற தேசிய பொசன் உற்சவத்தில் கலந்து கொண்டு உரையாற்றுகையிலேயே அவர் மேற்கண்டவாறு குறிப்பிட்டுள்ளார். ஜனாதிபதி அங்கு மேலும் உரையாற்றியதாவது, சமூகம் தொடர்பில் பொறுப்பு கூற வேண்டிய நிறுவனங்கள் வீழ்ச்சியடைந்துள்ளன. குற்றங்களை தடுக்க வேண்டிய போலீஸ் சேவையில் ஒரு சிலர் குற்றவாளிகளை பாதுகாக்கின்றனர். இதுவே உண்மை.
சட்டவிரோதமான வெளிநாட்டு கடவுச்சீட்டு விநியோகத்தை தடுப்பது குடிவரவு மற்றும் குடி அகழ்வு திணைக்களத்தின் பிரதான பொறுப்பாகும். ஆனால் அந்த குடிவரவு மற்றும் குடி அகழ்வு திணைக்களம் பாதாள குழுக்களின் தலைவர்களுக்கு சட்டவிரோதமான முறையில் வெளிநாட்டு கடவுச்சீட்டு வழங்கியுள்ளது. நிறுவனத்தின் பொறுப்பு மீறப்பட்டுள்ளது. சிறை கைதிகளுக்கு தேவையான வசதிகள் மற்றும் பாதுகாப்பை வழங்குவது சிறைச்சாலை தலைமையகத்தின் பொறுப்பாகும். ஆனால் அந்த திணைக்களம் சட்டவிரோதமான முறையில் கைதிகளை விடுவித்துள்ளது என்று அவர் தெரிவித்துள்ளார் என்றவாறாக அந்த செய்தி தொடர்ந்து செல்கின்றது. மூன்றாம் பக்கத்தில் அமைந்துள்ள முக்கிய செய்திகளாக, செம்மணி புதைகுழி விவகாரம் உண்மையும் நீதியும் நிலைநாட்டப்பட வேண்டும், யாழ் பல்கலைக்கழக ஆசிரியர் சங்கம் வலியுறுத்து. செம்மணி புதைகுழி விவகாரம் கைவிடப்படும் விடயமாக மாறிவிடக்கூடாது, உண்மையும் நீதியும் நிலைநாட்டத்தக்க வகையில் முன்னோக்கி நகர வேண்டும் என யாழ் பல்கலைக்கழக ஆசிரியர் சங்கம் வலியுறுத்தியுள்ளது. நேற்று ஊடகங்களுக்கு அனுப்பி வைக்கப்பட்ட செய்திக்குறிப்பில் இவ்வாறு தெரிவிக்கப்பட்டுள்ளது. அதில் மேலும் உள்ளதாவது, போருக்கு பின்னான சூழ்நிலையில் ஜார் எந்த வலுவான சக்தியும் இயற்கை நீதிக்கு மாறாக நிகழ்ந்த அவலங்களை மறைக்க நினைத்தாலும் அவை ஏதோ ஒரு விதத்தில் வெளிக்கிளம்பிய வண்ணமே உள்ளன. செம்மணி புதைகுழி விவகாரமும் இப்போது அவ்வாறு வெளிக்கிளம்பி நீதித்துறையின் கட்டுப்பாட்டில் உரிய வகையில் முன்கொண்டு செல்லப்படுகின்றது. இந்த நிலை வலுவாக்கப்பட வேண்டும் என்பதுடன் புதைகுழிகளின் நீட்சி அறியப்படவும் வேண்டும் என்பதும் மிகவும் அவசியமானது. எந்த ஒரு காரணத்தை முன்னிறுத்தியும் புதைகுழி அகழ்வுகள் இடைநிறுத்தப்படக்கூடாது. உரிய நிதியை உரிய காலத்தில் விடுவித்தல், புதைகுழி அகழ்வு பிரதேசங்களுக்கு உரிய போலீஸ் பாதுகாப்பினை வழங்குதல், அகழ்வு பணிகளில் ஈடுபடும் தரப்பினர் மீது அழுத்தங்களை பிரயோகிக்காது இருத்தல் என்பன அவசியமானவை என எமது ஆசிரியர் சங்கம் கருதுகின்றது என்று உள்ளது என்றவாறாக அந்த செய்தி தொடர்ந்து செல்கின்றது. அதே பக்கத்தில் அமைந்துள்ள மற்றும் ஒரு முக்கிய செய்தியாக, ரணில் தமிழ் முற்போக்கு கூட்டணி இடையே சந்திப்பு. ஐக்கிய தேசிய கட்சியின் தலைவர் ரணில் விக்ரமசிங்க மற்றும் தமிழ் முற்போக்கு கூட்டணி தலைமை குழுவினர் இடையில் சந்திப்பு நேற்று செவ்வாய்க்கிழமை நடைபெற்றுள்ளது. ரணில் விக்ரமசிங்கவின் அழைப்பின் பேரில் அவரது ஃப்ளவர் வீதி அலுவலகத்தில் இந்த சந்திப்பு நிகழ்ந்தது. தமிழ் முற்போக்கு கூட்டணியின் சார்பாக தலைவர் மனோ கணேசன், பிரதி தலைவர்கள் பழனி திகாம்பரம், ராதாகிருஷ்ணன் ஆகியோர் கலந்து கொண்டனர் என்றவாறாக அந்த செய்தி காணப்படுகின்றது. இவை வலம்புரி பத்திரிகையில் அமைந்த முக்கிய செய்திகள். இனி தினக்குரல் பத்திரிகையின் முக்கிய செய்திகளை பற்றி பார்க்கலாம். தினக்குரல் பத்திரிகையின் முதற் பக்கத்தில் அமைந்துள்ள முக்கிய செய்திகளாக, தமிழரசு கட்சி தலைமைகளின் வெற்று சவடால்களுக்கு அஞ்சப் போவதில்லை, டெலோ அறிவிப்பு. ஆணவத்தை விடுத்து அரவணைப்பே தமிழ் மக்களின் அரசியல் எதிர்காலத்தை நெறிப்படுத்தும். தமிழ் தேசிய பரப்பின் ஒற்றுமைக்கான இறுதி சந்தர்ப்பத்தையும் கோட்டை விடுகிறது தமிழரசு கட்சி. வடக்கு கிழக்கில் தமிழ் தேசிய தரப்பாக ஒன்றிணைந்து ஆட்சியமைப்பதற்கு பல தடவைகள் தமிழரசு கட்சியுடன் ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணி எடுத்துக்கொண்ட முயற்சிகள் உதாசீனப்படுத்தப்பட்டன. இதன்பின் ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணிக்கும் தமிழ் தேசிய பேரவைக்கும் இடையிலான கொள்கை ரீதியான ஒப்பந்தம் ஏற்படுத்தப்பட்டது. இது சாதாரணமாக ஏற்படுத்தப்படவில்லை. பல விட்டுக் கொடுப்புகள், அரவணைப்புகளின் அடிப்படையில் தான் சாத்தியமானது. இதன் பின் தோன்றிய அரசியல் சூழ்நிலை மாற்றங்களில் வன்னி நிலப்பரப்பில் தமிழ் தேசிய கட்சிகளின் கைகளில் சபைகளை வலுப்படுத்துகின்ற நிலைப்பாடு பற்றி பேசவே நாங்கள் அழைக்கப்பட்டோம். அதன் பிரகாரம் திங்கள் மதியம் தமிழரசுக் கட்சியின் பதில் தலைவர் சி வி கே சிவஞானம் அலுவலகத்தில் அக்கட்சியின் பதில் செயலாளர் சுமந்திரன் அவர்களுடன் சந்திப்பு நடைபெற்றது. அதன்போது வன்னியின் அரசியல் சூழ்நிலை பற்றி கலந்துரையாட முற்பட்ட வேளையில் யாழ்ப்பாணத்தில் என்ன நடக்கிறதோ அதற்கான பதில் நடவடிக்கை வன்னியில் அமையும் என தமிழரசுக் கட்சியின் பதில் செயலாளர் சுமந்திரன் அவர்கள் தெரிவித்தார். உங்கள் கருத்துக்கள் பயனற்றவை. வன்னியில் அதிக சபைகளை ஆளும் தரப்பு கைப்பற்றும் நிலை காணப்படுகின்றது. பல சபைகளில் தனியொரு கட்சியாக அவர்கள் ஆசனங்களை பெற்றுள்ளார்கள். தமிழ் தேசிய பரப்பினர் இணைந்து செயலாற்றாது விட்டால் இந்த சபைகளை ஆளும் தரப்பிடம் இழக்க வேண்டிய சூழ்நிலை வரும். மேலும் கிழக்கு மாகாணத்தில் மாறுபட்ட அரசியல் சூழ்நிலைகளை தோற்றுவிக்கும் எனவும் தெரிவித்தோம் என்று அவர் தெரிவித்துள்ளார் என்றவாறாக அந்த செய்தி தொடர்ந்து செல்கின்றது. முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றொரு முக்கிய செய்தியாக, செம்மணி மனித புதைகுழி உண்மைகளை கண்டறிய அரசு ஒத்துழைக்க வேண்டும். செம்மணி மனித புதைகுழியின் அகழ்வுப் பணிகள் தொடரப்பட வேண்டும் என்று வலியுறுத்தியுள்ள இலங்கை தமிழரசுக் கட்சியின் பதில் பொதுச் செயலாளர் ஜனாதிபதி சட்டத்தரணி எம் ஏ சுமந்திரன் அரசாங்கம் உண்மைகளை கண்டறிவதற்கான சகல ஒத்துழைப்புகளையும் வழங்க வேண்டும் என்றும் வலியுறுத்தியுள்ளார். இது குறித்து அவர் மேலும் தெரிவித்துள்ளதாவது, செம்மணியில் மனித புதைகுழி தோண்டப்பட்ட போது அதற்கு அண்மையில் மனித புதைகுழிகள் இருப்பதற்கான ஏது நிலைகள் காணப்பட்டன என்று செய்திகள் வெளிவந்துள்ளன. முன்னதாக செம்மணி பகுதியில் கிருசாந்தி படுகொலை வழக்கில் குற்றம் சாட்டப்பட்டவர் இறுதி தருணத்தில் தெரிவித்த விடயங்களின் அடிப்படையில் தான் செம்மணியில் அகழ்வுகள் செய்யப்பட்டன. ஆனாலும் அந்த அகழ்வுப் பணிகள் நிறைவடைவதற்கு முன்னதாகவே அப்பணிகள் கிடப்பில் போடப்பட்டன. அதற்கு பின்னராக பல்வேறு இடங்களில் அகழ்வுப் பணிகள் முன்னெடுக்கப்பட்டன. இதன் அடிப்படையில் வடக்கு மாகாணத்தில் மட்டும் குறைந்தது பதிமூன்று இடங்களில் மனித புதைகுழியில் இருப்பதாக அடையாளப்படுத்தப்பட்டுள்ளன. மன்னாரில் மனித புதைகுழி கண்டறியப்பட்டு அகழப்பட்ட போதும் அது முன்னெடுக்கப்படவில்லை. பின்னர் கொக்கு தொடுவாயில் மனித புதைகுழி கண்டறியப்பட்டு அகழப்பட்ட போது அப்பணிகளும் தற்போது இடைநிறுத்தப்பட்டுள்ளன என்று அவர் தெரிவித்துள்ளார் என்றவாறாக அந்த செய்தி தொடர்ந்து செல்கின்றது. முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றும் ஒரு முக்கிய செய்தியாக, ஜனாதிபதியின் செயல் முழு நாட்டுக்கும் ஆபத்து, பதவி விலக வலியுறுத்து நாமல் தெரிவிப்பு. வெசாக் காலத்தில் கைதிகளுக்கு வழங்கப்பட்ட ஜனாதிபதியின் பொது மன்னிப்பில் சர்ச்சையை ஏற்படுத்தியுள்ள சிறை கைதி ஒருவரின் பொது மன்னிப்பு விவகாரம் குறித்து ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க பொறுப்பேற்க தவறியதாக ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் நாடாளுமன்ற உறுப்பினர் நாமல் ராஜபக்ச குற்றம் சுமத்தியுள்ளார். இதுகுறித்து அவர் தனது உத்தியோகபூர்வ எக்ஸ் தளத்தில் பதிவொன்றினை பதிவிட்டுள்ளார். அந்த பதிவில் ஜனாதிபதியின் செயலால் ஏற்பட்ட தவறுக்கு அவர் அரசாங்க அதிகாரிகளையோ அல்லது சிறைத்துறையையோ குற்றம் சொல்ல முடியாது. ஒரு நிறைவேற்று அதிகாரம் கொண்ட ஜனாதிபதி தனது கையெழுத்து தவறாக பயன்படுத்தப்பட்டதாக கூற முடியாது. அவர் கையெழுத்திடுவது அவருக்கு புரியவில்லை என்றால் அது நிதி, பாதுகாப்பு மற்றும் ராஜதந்திரம் தொடர்பான முக்கிய ஒப்பந்தங்கள் உட்பட முழு நாட்டையும் ஆபத்தில் ஆழ்த்துகின்றது என்று அவர் தெரிவித்துள்ளார் என்றவாறாக அந்த செய்தி தொடர்ந்து செல்கின்றது. முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றும் ஒரு முக்கிய செய்தியாக, மாகாண சபை தேர்தல் அடுத்த ஆண்டே முடிவு. மாகாண சபை தேர்தலை நடத்துவது குறித்து அடுத்த ஆண்டு முதல் காலாண்டில் முடிவு எடுக்கப்படும் என்று அரசாங்கம் தெரிவித்துள்ளது. மாகாண சபைகள் மற்றும் உள்ளூராட்சி பிரதியமைச்சர் பிரபா ருவான் செனரத் இதனை தெரிவித்துள்ளார். எல்லை நிர்ணய செயல்முறை போன்ற தீர்க்கப்படாத சட்ட மற்றும் தொழில்நுட்ப சிக்கல்களே இதற்கான காரணம் என்று அவர் குறிப்பிட்டுள்ளார். இந்த சவால்கள் போதுமான அளவு தீர்க்கப்பட்டு உள்ளூராட்சி சட்ட கட்டமைப்பு உறுதிப்படுத்தப்படும் வரை தேர்தல்கள் நடத்தப்படாது என்று பிரதியமைச்சர் கூறியுள்ளார். மாகாண சபைகள் மற்றும் உள்ளூராட்சி முன்னாள் அமைச்சர் சைபர் முஸ்தபா மாகாண சபை தேர்தலை நடத்துவதற்கான எல்லை நிர்ணய அறிக்கையை சமர்ப்பித்து பின்னர் அதை நிராகரித்திருந்தார். இதன் விளைவாக அரசாங்கம் இப்போது பழைய தேர்தல் முறைக்கு திரும்புவதையும் மாகாண சபைகளை எல்லை நிர்ணயம் செய்வதையும் பரிசீலித்து வருகின்றது என்று அவர் குறிப்பிட்டுள்ளார் என்றவாறாக அந்த செய்தி காணப்படுகின்றது. இவை தினக்குரல் பத்திரிகையில் அமைந்த முக்கிய செய்திகள். இன்று வெளியான பத்திரிகைகளின் முக்கிய செய்திகளை பற்றி பார்த்தோம். தொடர்ந்தும் பத்திரிகை செய்திகளை அறிந்து கொள்ள பேப்பர் டைம் நிகழ்ச்சியோடு இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.